Praise the Lord. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். தேவன் உங்களோடு இருப்பாராக. 2 ராஜாக்கள் 3ஆம் அதிகாரத்திலே 17ஆம் வசனம் அழகாய் எழுதுகிறது. காற்றையும் காண மாட்டீர்கள், மழையும் பார்க்க மாட்டீர்கள், இந்த பள்ளத்தாக்கெங்கும் தண்ணீரால் நிரப்பப்படும். ரொம்ப ஆச்சரியமான ஒரு வேத பகுதி. அங்கே தம்மை நம்புகிற மக்களுக்கு ஆண்டவர் அற்புதங்கள் செய்கிறார். இப்போ ஒரு தண்ணி வேணும்னா, மழை வரணும்னா பல மூலப்பொருள்கள் வேணும். காற்று அடிச்சிருக்கணும், ஆமாவா? அப்போதான் காற்று அடிக்கணும், மேகம் வந்திருக்கணும், சில பார்த்த உடனே தெரியணும் அடடா மழை வரப்போகுதுன்னு. இப்போ இஸ்ரேல் மக்கள் ஒரு யுத்தத்துக்கு போகிறாங்க, அங்க தண்ணி பற்றாக்குறை. கர்த்தருடைய ஊழியக்காரர்கிட்ட ஆலோசனை கேட்கிறாங்க. அவர் வந்து ஜெபம் பண்ணி ஒரு ஆலோசனை சொல்றார், இந்த பள்ளத்தாக்கு எங்கும் வாய்க்காலை வெட்டுங்க, அப்போது தண்ணீர் வரும். அது கூட ஒரு வார்த்தையை சொல்றாரு, நீங்க காற்றையும் பார்க்க மாட்டீங்க, மழையும் பார்க்க மாட்டீங்க, இந்த வாய்க்கால் எங்கும் தண்ணீரால் நிரப்பப்படும். அது எல்லாருக்கும் எப்படி யோசிச்சுப்பாரு? நான் என்னுடைய கற்பனைப்படி அது எல்லாரும் நம்பியிருப்பாங்களா? நம்பியிருக்க மாட்டாங்க. குறை பேசியிருப்பாங்களா? பேசியிருப்பாங்க. கொஞ்சம் விஞ்ஞானி, அறிவாளி, புத்திசாலி நமக்குள்ள இருக்காங்கல்ல, அதுதான் ஃபெய்த்து ஃபேக்டர் வாங்க பார்த்தீங்களா? இப்போ ஃபெய்த்து உள்ள விசுவாசம் உள்ள மக்கள் குறைஞ்சி ஃபேக்ட் நிஜத்தை பேசுகிறவர்கள். நான் நிஜத்தை பேசுறேன், நிஜன்றது வேற, உண்மைன்றது வேற, விசுவாசம்ன்றது வேற. விசுவாசம் என்பது தேவனிடத்தில் வருகிற ஒரு செயல். இந்த செயலை எப்படி நாம் தூண்டுகிறோம்? விசுவாச தேவனை செயல்படும்படி தூண்டுவதற்கு பேரு விசுவாசம். இப்போ எலிசா ஒரு வார்த்தை சொல்றாரு, கடவுளுடைய வார்த்தை கேட்டு சொல்றாரு, இந்த வார்த்தை எப்படி நடக்க போகுது, இந்த பள்ளத்தாக்கு எங்கும் தண்ணீரை வெட்டுங்க அப்படின்னு சொல்லும் போது அதுல ஒரு கூட்டம் மக்கள் கண்டிப்பா என்ன பண்ணிருப்பாங்க, சயின்ஸ் படி என்னப்பா இது இவ்வளவு பெரிய ஜனத்துக்கு இப்படி தண்ணி வரும், ஒண்ணு காற்றடிக்கணும், இல்லைன்னா மழை பெய்யணும், எங்க இந்த டேங்கு டேங்கா கொண்டு வர முடியும் அப்படின்னு யோசிச்சிருப்பாங்க, பேசியிருப்பாங்க. அதுக்குதான் 18 சொல்கிறது, இது கர்த்தரின் பார்வைக்கு அற்ப காரியம். இப்போ ஆண்டவருக்கு இது கர்த்தரின் பார்வைக்கு அற்ப காரியம், தண்ணி வரணும்னு நம்ம ஆமென் அல்லேலூயா சோத்திரம் சொல்லியிருப்போம். ஆனா நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய தேவை, நம்முடைய சுகம், நம்முடைய விடுதலை ஆண்டவருக்கு அற்ப காரியம், இதை அவரால் முடியும், அவர் அற்புதமா செய்வார் என்ற நம்பிக்கை நமக்கு இல்லாதபடினால்தான் நம் வாழ்க்கையில அற்புதங்களை பார்க்க முடியவில்லை. அருமையான தேவ மக்களே, நமக்கு ஒரு மூலப்பொருளோ ஒரு பொருளோ ஒரு உபகரணமோ ஒரு ஆளோ நமக்கு தேவை. ஆனால் நம்ம படைத்த இறைவனுக்கு எதுவுமே தேவையில்லை. அவர் நினைச்சா அற்புதம் செய்வார், அவர் நினைச்சா அதிசயங்களை கொண்டு வருவார். இதைத்தான் எலிசா சொல்றாரு, காற்றையும் நீ காண மாட்ட, வாய்ப்புகள் இருக்காது, சந்தர்ப்பங்கள் இருக்காது. தேவ மக்களே, ஒருவேளை வாய்ப்பை தேடி இப்படி நான் போனாதான், அப்படி வந்தாதான், அவர் மூலம்தான், வாய்ப்பெல்லாம் தேவையில்லைங்க. இவரை பிடிச்சிட்டு காக்கா பிடிச்சிட்டு அவரு பின்னாடி போய் இல்லவே இல்லை. நீ தெய்வத்தை நம்புகிற மக்களாக இருந்தால் நீங்கள் எந்த விதமான வாய்ப்புகள் இல்லாமல், எந்த சந்தர்ப்பங்கள் இல்லாமல், எந்த மூல பொருள் இல்லாமல், எந்த வித மூலத்தனம் இல்லாமல் உங்களை உயர்த்த முடியும். அது அவர் கையில் இருக்கிறது. அதனால தான் அவர் கடவுளா இருக்கிறார், அதுதான் அவர் தேவனா இருக்கிறார். அவர் அண்டத்தையும் அவர் கையிலே அவர் அடக்கி வைத்திருக்கிறார். இது நமக்கு புரிவதற்கு பல ஆண்டுகள் ஆகிறது, பல காலங்கள் ஆகிறது. புரிந்தாலும் புரியாத போல் இருக்கிறோம். அதனால தான் தேவ மக்களை இந்த வேத வாக்கியத்தின்படி காற்றையும் காண மாட்ட, எந்த விதமான வாய்ப்பு இருக்காது, ஆனால் நீ ஆசிரிக்கப்படுவ.
அற்புதத்தை கர்த்தர் தருவார். இந்த நம்பிக்கை உடையவர்களாய் யார் இருக்கிறார்களோ அவங்க வாழ்க்கையில ஒரு மகத்துவங்களை அனுபவிக்கிறார்கள். யோசிச்சு பாருங்க, ஒருவேளை நம்மை போல இஸ்ரேல் மக்கள் கூட புலம்பி இருப்பாங்க, முறுமுறுத்திருப்பாங்க. அதுக்குதான் கூடவே ஊடலாய் ஒரு வார்த்தை சொல்கிறார். என்னவா, இது ஆண்டவருடைய பார்வைக்கு அற்ப காரியம். எப்படிங்க அவருக்கு இதுல ஜுஜுபி சப்ப மேட்ரு நம்ம சொல்றோம்ல, அது போல தேவ மக்கள் ஒருவேளை தளர்ந்து போய் சோர்ந்து போய், இந்த வீடு எப்படி கட்டுவேன், இந்த பொருள் எப்படி வாங்குவேன், எப்படி நான் திருமணம் செய்வேன், இப்படி எனக்கு வயசாயிடுச்சு, எப்படி எனக்கு குழந்தை பிறக்கும், பலவிதமான கேள்வி உங்களோடு இருந்தால் அதுக்கு ஒரே பதில், இது ஆண்டவருடைய பார்வைக்கு அற்பமான காரியம். அவர் நினைச்சா எல்லாமே நடக்கும். ஒருவேளை சோர்ந்து போயிருக்கியா, இந்த புது மாசத்துல புது நன்மை எனக்கு வேணும், இது நடக்குமா நடக்காத பல குழப்பத்தோடு இருக்கியா, நீ வழிபடுகிற ஆராதிக்கிற தேவனால எல்லாம் கூடும், அவரால் முடியாத காரியம் ஒன்றும் இல்லை. அதனால்தான் இது கர்த்தரின் பார்வைக்கு அற்ப காரியம். ஒருவேளை உங்க நம்பிக்கை தளர்ந்து போயிருக்கா, உங்க பக்தி தளர்ந்து போயிருக்கா, சோர்ந்து போயிருக்கீங்க, இன்றைக்கு இயேசு உங்களோடு பேசுகிறார். இது என் பார்வைக்கு அற்ப காரியம், மனுஷனால் கூட தான், தேவனாகி என்னாலே எல்லாம் கூடும். அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளைக்க. தேவ மக்களே, அந்த வார்த்தை நம்புவோம், இறைவனுடைய வார்த்தை நம்புவோம், அவர் நமக்கு கட்டளையிட்டதை நம்புவோம். அவர் பார்வைக்கு இது அற்ப காரியம். இஸ்ரவேல் மக்கள் பொழுது வச்சு பார்க்கும்போது அந்த பள்ளத்தாக்கு தண்ணீரா நிரம்பி இருந்தது. அவர்களுக்கு தண்ணீராக இருந்தது, எதிரிக்கு ரத்தமாக இருந்தது. அந்த ஒரே தண்ணீரை தாகம் தீர்த்தார், எதிரிகளை அழித்தார். தேவன் உங்களுக்கு தருகிற அற்புதங்கள் அதிசயங்கள் அது பிரமிக்கத்தக்கதாக இருக்கிறது. அதனாலே யோபு ஆராய்ந்து முடியாத பெரிய காரியமும் எண்ணி முடியாத அதிசயத்தை செய்கிறார். உங்க வாழ்க்கையில் எண்ணி முடியாத அதிசயத்தை செய்வார். நம்புங்கள், நன்மை பெறுங்கள். கர்த்தர் உங்களோடு இருப்பாராக. God bless you, God bless you. Amen, amen.